கோயம்புத்தூரில் அண்ணாமலை பின்னடைவு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு? இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
திமுகவினர் அண்ணா அறிவாலயத்தில் தங்களுடைய வெற்றியை கொண்டாடக்கூடிய காட்சி.
ஆஹா, கொஞ்சம் தலையசைச்சா கூட சம்மதம்னு ஒரே போடா போட்டுருவாங்க. மூச்சு முட்டி செத்தாலும் பரவாயில்ல.
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
போடா போடா புண்ணாக்கு.
ஐயோ கிரேட் the mistake.
போடா போடா புண்ணாக்கு.
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தென் தமிழகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லுகின்றேன்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
ஆட்டை அறுத்தலாமையா?
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்து மட்டன் பிரியாணி.
ஆக்க பொறுத்த சாமி ஆற பொறுக்கலாம்ல. நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம்.
தொடர்ந்து 5000 வாக்குகளுக்கு மேல பெற்று முன்னிலையில இருக்காரு திமுக வேட்பாளர். அதே மாதிரி பாஜக சார்பில் போட்டியிட்ட அண்ணாமலை 1500க்கும் குறைவான வாக்குகளை பெற்று பின்னடைவுல இருக்காரு. கடுமையான மும்முனை போட்டி நிலவர இந்த தொகுதியில தற்போது வரை திமுக தான் முன்னிலையில இருக்காங்க.
இனி கோவை மாவட்டம் எப்பொழுதுமே மாண்பு முதலமைச்சர்.
இந்த தேர்தல் மட்டுமல்ல, இன்னும் 100 தேர்தல்கள் நடந்தாலும் உங்க நாடகம் தமிழ்நாட்டில எடுபடாது.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்டே தெரிஞ்சிடும், உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
ஏலா என்ன சாப்பாடு?
எதே தலைக்கறி கூட்டு, நெஞ்செலும்பு சூப்பு, குடல் குழம்பு, அப்ப ஈரலே வறுவல், கறி பெரட்டல், காலு பாயா. செவரட்டி என்ன ஒண்ணு சுட்டு அனுப்பிச்சிட்டியா? சரி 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 சரி.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.
யாரோ 10 பேர் அடிச்ச டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
It is not a kingdom. Remember that. You will never, you will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
அரசியல் தலைவர் முக்கியமா திரு அண்ணாமலை அவர்களுடைய ராசி வந்து கடக ராசி. அவருக்கு எப்படி இருக்க போகிறது 2024?
சி, அதாவது you are talking about a prime minister candidate. அதுதான் உண்மை. 2034ல ஓரளவுக்கு தெரியும் எனக்கு அந்த ஜாதகம், அதனால சொல்றேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
2034ல டிஃபென்ஸ் மினிஸ்டர்
யாரு?
திரு அண்ணாமலை அவர்கள்.
Defence minister.
Defence minister சரி, 2038ல இருந்து ஆரம்பிச்சுன்னா ஒரு டைம் பிரைம் மினிஸ்டருக்கு 99% சான்ஸ் இருக்கு.
2034. இவரோட ராசி. எஸ், அண்ணாமலை ஜாதகம்
ராசி கிடையாது, அவர் ஜாதகத்தை சொல்றேன்.
அண்ணாமலை ஜாதகம்.
ஆமா, கேண்டிடேட் இருக்கக்கூடிய ஜாதகம்.
பிரைம் மினிஸ்டர்
நான் ஜஸ்ட் சொல்றேன், பார்த்ததுனால யதார்த்தமான உண்மையை தான் நான் சொல்றேன்.
எங்கடா இந்த ஏரியா தான் இருக்கான்.
மாதிரி ஒரு கிரௌட்ல உள்ள அவர் மட்டுக்கும் கயிறை உள்ள தூக்கிட்டு உள்ள போயிடுறாரு. அந்த டிஎஸ்பி உள்ள போல அவரால் முடியல. ஆப்போசிட் சைட்ல வெளில சார் என்ன சார் உங்க ஆளு, இது நடந்தது. டிஎஸ்பி என்கிட்ட கத்திட்டு போறாரு, என்ன சார் உங்க ஆளு?
அந்த ஏரியா பூத் நம்பர் வாங்கி வச்சிருந்துக்கலாம்ல, என்னன்னு நம்ம ரிசல்ட்டுக்கு பார்க்கலாம்.
ஐயோ, அந்த சிரிப்பெல்லாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் எங்க போகுதுன்னு நான் பாக்குறேன், ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த சிரிப்பு எங்க போகுதுன்னு நான் பாக்குறேன், இந்த மூஞ்சி ரியாக்ஷன் எப்படி மாறுதுன்னு பாக்குறேன்.
ஒரு ஓட்ட வாங்கிட்டு
பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரா. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ,
டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை. உங்கள்ட்ட பேசுறது ஒண்ணு நீங்க வாபஸ் வாங்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்கள்ட்ட கெஞ்சிருக்கலாம் வேஸ்ட்.
ராஜா அவர்கள் மேல மக்கள் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இங்க வந்து இது வந்து தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த பகுதி. இங்க பிரிவினைவாதிகளுக்கும் இடம் கிடையாது. தெய்வீகத்தை இழிவுபடுத்துபவர்களை மக்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். தெய்வீகத்தை இழிவுபடுத்துபவர்களை மக்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். கோபம்.
ஸ்டாலின் ஜாதகம் சரியில்லை, ஸ்டாலினால முதல்வராக.
உனக்கு நேரமே சரியில்லை, ஒரு ஜாதகத்தை நாங்க பார்த்துட்டோம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், அவருக்கு வேண்டி போய் அவருக்கே தெரியாம ஜோசியம் பார்த்துக்கிறாங்க.
நான் வந்து 2017 சொல்லியிருக்கேன், ஸ்டாலினோட கட்டத்துல 12 கட்டமா அலசி பார்த்தாச்சு, சிசிய பாருறதுக்கான வாய்ப்பு இல்லை.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இப்ப கூட பாருங்க, ஜூன் 4க்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனாலதான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்க போறாங்க.
उत्तर प्रदेश में इंडिया गठबंधन का तूफान आ रहा है, आप लिख के ले लो। यहां पे bjp की सबसे बड़ी, देश में सबसे बड़ी हार उत्तर प्रदेश में होने जा रही है, लिख के ले लो।
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும், கண்ணிமைக்கும் நேரம் போதும்.
अब की बार अब की बार
उस हवा ने नराजी के हरे को सांसें दे दी। एक सलाह देता हूँ, आप उसके खिलाफ जाने की जरूरत मत करना साहब।
நான் நீங்க சொல்லிட்டீங்க அலசல, என் நம்பரை சொல்றேன். ஏடிஎம்கே கூட்டணி 20+. June 4 will review this. ஓகேவா?
இல்லை, என்கிட்டயும் வந்து சொன்னாங்க சில பேர் 20+னா 22 வரைக்கும் வெற்றி பெறலாம்.
20+ பார்க்கலாம்.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
ஏடிஎம்கே கூட்டணி 20+.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தாண்டா வந்திருக்கிறேன்.
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
வெற்றி கொடை நோக்கி திமுக போயிட்டு இருக்கு 38 தொகுதியில. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல இந்த தேர்தலை தங்களுக்கான பெரிய ஒரு அடித்தளமாக பார்த்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே சொல்லுவாரு, வென்றால் தோற்றால் பயிற்சி, வென்றால் முயற்சி, தொடரும் எங்கள் முயற்சி, தோற்றால் பயிற்சி.
பிளட் வருது பாத்தியாடா? அப்படியா? வரலையே சார். இங்க வருதுடா, இங்க வருது.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.